வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. 10 நாட்களுக்கு முன்னாடி பல்லாவரத்தில் சில பேருக்கு வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்குன்னு சொல்லி எல்லோரையும் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அதில் 3 பேர் இறந்துட்டதாக ஒரு செய்தி வருது. குடிநீர் குழாயில் அசுத்த நீர் கலந்த மாதிரி இருக்குது, வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு, உயிரிழந்ததற்கு காரணம் இந்த குடிநீராக தான் இருக்கணும்னு பல்லாவரத்து மக்கள் பேசிக்கிறாங்க. உடனே அந்த பகுதி முழுவதும் ப்ளீச்சிங் பவுடர் போடுறாங்க. உடனே அங்கே இருக்கிற மக்கள் அதை தொட்டு முகந்து பார்க்குறாங்க. அதில் ப்ளீச்சிங் பவுடர் வாசனையே வரலன்னு சொல்கிறாங்க. அது ப்ளீச்சிங் பவுடரே இல்லை, அது வெறும் சுண்ணாம்பு தான்னு அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. நாங்கள் இந்த குடிநீரை தான் குடிக்க, சமைக்க, மற்ற எல்லாத்துக்குமே இதை தான் பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு கேன் தண்ணி வாங்க வசதி இல்லை. இந்த தண்ணீரையாவது எங்களுக்கு சுத்தமாக கொடுக்கணும் இல்லையா? தண்ணீர் சுத்தமாக இல்லாததால் இப்போ 3 உயிர் போயிடுச்சேன்னு அந்த பகுதி மக்கள் அழுகுறாங்க. கிருமிக சாகிறதுக்காகவும் துர்நாற்றம் வீசாமல் இருக்கிறதுக்காகவும் தான் ப்ளீச்சிங் பவுடர் போடுறாங்க. ஆனால் ப்ளீச்சிங் பவுடர்னு சொல்லிக்கிட்டு சுண்ணாம்பு தூளை போடுறாங்களேன்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்கள் தங்களுடைய வேதனையை வெளிப்படுத்துகிறாங்க. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட அமைச்சர் தாமு அன்பரசன் அவர்கள் பல்லாவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகிறாரு. அந்த பகுதி மக்களிடத்தில் விசாரணை செய்கிறாரு. மருத்துவமனையில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்குறாரு. அவருடைய விசாரணை முடிவில் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கழிவு நீர் குடிநீரில் கலந்ததால் இந்த சம்பவம் நடக்கலை, அவர்கள் சாப்பிட்டால் தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதாக சொல்கிறாரு. அதற்கு அந்த அமைச்சர் என்ன காரணம் சொல்கிறாருன்னா, இந்த பகுதியில் சுமார் 200-300 பேர் இருக்காங்க. இவர்கள் எல்லோருமே அந்த தண்ணீரை தான் பயன்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற எல்லோருக்குமே அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கணும். வெறும் 23 பேர் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் 3 பேர் இறந்துட்டாங்க, கொஞ்சம் பேர் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க. இறந்தவர்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு தான் எதனால் இறந்தாங்கன்னு தெரியும். இவர்களில் நிறைய பேர் மீன் சாப்பிட்ருக்காங்க. மீன் சாப்பிட்டதால கூட இவங்க இறந்திருக்கலாம். தவிர இந்த குடிநீரில் கழிவு நீர் கலந்த மாதிரி தெரியல. அதனால் குடிநீரால் அவர்கள் இறப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாரு அமைச்சர் திரு தாமு அன்பரசன் அவர்கள். திரு அன்பரசன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அந்த தண்ணீரை குடித்தவங்க எல்லோருமே தானே பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. நாம் என்ன கேட்குறோம்னா, சில பேர் அந்த தண்ணீரை குடிச்சிருக்க மாட்டாங்க. சில பேருக்கு எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கும், அவங்களுக்கு ஒன்றும் செய்யாது. யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறத விட்டுட்டு தண்ணீரை பரிசோதனை செய்தால் தெரிஞ்சிட போகுது. சர்க்கரையும் வெள்ளையாக தான் இருக்குது, உப்பும் வெள்ளையாக தான் இருக்குது. சர்க்கரை எது உப்பு எது தெரியலனா கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிட போகுது. தண்ணீரை பரிசோதனைக்கு அனுப்பி அதன் முடிவு வந்த பிறகு எதனால் மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி இஷ்டத்துக்கு ஒன்று சொல்லின்னு இருக்கக்கூடாது. இவர்கள் செய்யாததை அண்ணாமலை அவர்கள் செய்திருக்கிறார். அன்றைக்கே அங்கிருந்து பரிசோதனை செய்வதற்காக தண்ணீரை எடுத்து தனியார் லேபுக்கு அனுப்பி வைத்தார். அந்த லேபில் இருந்து இப்போது பரிசோதனை முடிவு வந்திருக்கு. அந்த பரிசோதனை ரிப்போர்ட்டை திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
தண்ணீரில் பொதுவாக 2 பாக்டீரியாக்கள் இருக்கக்கூடாது. ஆனால் பல்லாவரத்தில் அன்றைக்கு வந்த குடிநீரில் அந்த 2 பாக்டீரியாக்களும் இருந்தது. இதனால் தான் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். தண்ணீரை பரிசோதனை செய்யாமல் தண்ணீரால் மரணம் ஏற்படலைன்னு திரு தாமு அன்பரசன் அவர்கள் சொன்னார். தண்ணீரால் தான் மரணம் ஏற்பட்டிருக்குன்னு திரு அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோடு காட்டுகிறார். இதற்கு திரு தாமு அன்பரசன் அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.